தினசரி வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை ஒரே இடத்திலே அந்த பல்வேறு துறைகளை அடைத்து தீர்த்து தரக்கூடிய ஒரு நல்லது ஒரு திட்டம் தான் இந்த மக்களோடு முதல்வர் இந்த திட்டம் தமிழகம் முழுக்க பல லட்சம் பேர் இதுல நேரடியாக பயன்பெற்றிருக்கிறார்கள் நம்ம மாவட்டமும் இதில் இந்த திட்டத்தை முதல்

மக்கள் ஒரு கேப் அப்படிங்கிற பட்சத்துல பெரிய அளவுல கூட்டம் கண்டிப்பா ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் ஒவ்வொரு கேப்புக்கும் வருவாங்க ஸோ அப்படிப்பட்ட கூட்டம் வரும்போது அதை எளிய முறையிலே அந்த அந்த அவங்க வந்து மனதாரர்களுக்கு அவர்களை ரொம்ப நேரம் காக்க வைக்காம அவங்கள வந்து கம்ப்யூட்டர்ல என்ட்ரி போடுறது போன தடவை வந்து ஃபர்ஸ்ட் பேஸ்ல நம்ம படிச்ச லேர்னிங் எல்லாம் இருக்கு அதாவது எல்லா பெட்டிஷன்ஸையும் நம்மளால என்ட்ரி போட ஸ்டேட்மெண்ட்லாம் இல்லாமல் அங்கேயே ஏழையராக என்ட்ரி போட ஆரம்பிச்சு எளிய முறையில் கம்ப்யூட்டரில் என்ட்ரி போடுறது அவங்க கிட்ட வாங்கி அந்த துறை அதிகாரிகளை அங்கே இருக்க வைத்து உடனடியாக அதில் தீர்வு வந்து அடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் அவர்களுக்கு அந்த பயன்களை நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் வாழ்ந்து அமைச்சர் அப்புறம் எம்பி எம்எல்ஏக்கள் இவர்களை அழைத்து அவர்களுக்கு நம்ம அந்தந்த பகுதியிலே அந்தந்த கிராம பஞ்சாயத்திலே நல்ல விழா எடுத்து அவர்கள் கேட்ட கிரீவன்ஸ் எல்லாம் ரெட்ரஸ் பண்ணி கொடுக்க வேண்டும் என்ற இந்த சிறப்பு திட்டத்தை நல்ல முறையாக செயல்படுத்துவதற்காக தான் இந்த பயிற்சியை இங்கே நடை நடத்தி கொண்டிருக்கிறோம் இதையெல்லாம் உங்களுக்கு இங்கே சொல்வதற்குரிய காரணம் என்னவென்றால் இந்த நாம் என்ன செய்ய வேலை செய்ய போகிறோம் அந்த வேலையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்து செயல்படணும் என்னதோ பத்தோடு பதினோடு நினைக்கூடாது இந்த வேலை அரசாங்கத்தில் எவ்வளோ முக்கியமான ஒரு பணியை நாம் செய்ய இருக்கிறோம் அந்த பணி அப்படிங்கிற அந்த வேலையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதை இந்த நேரத்தில்